குளிச்சுட்டு நல்லா கடலில் குளிச்சுட்டு நல்லா மகாபலநாதர் நம்மளே நீர் எடுத்துகிட்டு போய் கொடி நீர் எடுத்து போய் நம்மளே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. கோனா பசு, கர்ணம்னா காது. அது எப்படி பசு காது போல சிவலிங்கம் இருக்குன்னு சொன்னால், ராவணன் வந்து ஆத்மலிங்கத்தை எடுத்து வாங்கிட்டு வர்றார் சிவபெருமான்ட்டு. ஆத்மலிங்கங்கிறது சுவாமியை பூசை பண்ணுற நீங்கள் அந்த சுவாமி திருமேனியை கொடுத்தோன்னே அதை எடுத்து வந்து தன்னுடைய இலங்கை கொண்டு போகிறவர் இந்த வழியில் வரும்போது சந்தியாவந்தன வேலை அந்த நேரத்திலே அங்கே வைத்து சந்தியாவந்தனம் பண்ணுறதாக வாக்கு. அல்ல விநாயகர் வந்து கையிலே வாங்கி விநாயகர் பிரதிஷ்டை பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து மகாபலநாதரை அள்ளி தூக்குறார், எப்படியாவது ஊருக்கு எடுத்துட்டு போகணுன்ட்டு. அப்போ தூக்கும்போது அந்த பெருமான் வரவே இல்லை, அப்படியே பிசைஞ்சு எடுக்கிறார். அப்படியே திருமேனி பார்த்தீங்கன்னா அந்த மேன் பகுதியில் அப்படியே குலைந்து அப்படியே அந்த பசுவினுடைய காது போல உயர்ந்து நீண்டு இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் பண்ண.